செந்தத்தோப்பு பேச்சியம்மன் கோயில் பக்கத்தில் உள்ள அந்த ஓடையின் இயற்கை அழகு பாருங்கள். சுற்றியுள்ள இயற்கையை பாருங்கள். எப்படி மேகம் மேகம் தழுவும் மலை முகடுகள், மலையிலிருந்து வடியும் நீர் பாருங்கள். அந்த பளபளப்பாக தெரியுதா? பளபளப்பாக தெரியுதுல, அதெல்லாம் நீர். இதுதான் இன்பன், பவளன், அமுதன். ஓட கிழக்காம கீழாக்க போகுது. அதான் மரம் பாருங்கள், மருத மரம். இது மிகவும் பழமையான இயற்கையான ஒரு நவா மரம், காட்டு நவா. இந்த எவ்வளோ குறைஞ்சது இரநூறு முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் இருக்கும். ஏ போதுமா, குளிச்சாச்சா? இந்த அதெல்லாம் அத்தி மரம் பாருங்க. இதெல்லாம் அத்தி, காட்டு அத்தி. இந்த அதெல்லாம் அத்தி.